JAMBAVAN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். இலைமலிந்த வேல் நம்பி எரிப்பதார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயன்மாரால போற்றி பாடப்பட்ட எறிபத்த நாயன்மாரை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பட்டியல்ல எட்டாவதா இடம் பிடிச்சிருக்காரு. சோழ தேசமான கருவூர்ல தான் இவர் அவதரிச்சிருக்காரு. அமராவதி நதிக்கரையில இந்த ஊர் அமைஞ்சிருக்குது. கருவூர் சித்தரும் இந்த ஊர்ல தான் அவதரிச்சிருந்தாரு. இந்த கருவூர் தான் இன்றைய பொழுது கரூர் அப்படின்னு அழைக்கப்படுறோம். இந்த ஊர்ல தான் சிவபெருமான் திரு ஆனிலை அப்பரா, அதாவது பசுபதீஸ்வரரா இரண்டு தாயார்களோட கோயில் கொண்டிருக்காரு. எறிபத்த நாயனார் ஒரு தீவிரமான சிவபக்தர். அது மட்டும் இல்லாம இவர் ஒரு தீவிரமான சிவனடியார்களுக்கும் பக்தரா இருந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் என்னன்றது யாருக்குமே தெரியாது. இவர் கையில எப்பவுமே ஒரு கோடாரி, அதாவது பரசு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆயுதம் ஏந்திட்டே இருப்பாரு. இந்த பரசு ஆயுதம் எதுக்காக இவர் கையில இருக்குது அப்படின்னா, சிவனடியார்களுக்கு யாராவது ஏதாவது துன்பம் செய்யறாங்க அப்படின்னா எந்த ஒரு யோசனையுமே இல்லாம அந்த பரசு ஆயுதத்தை வச்சு அவங்கள வெட்டி எறிஞ்சு அந்த சிவனடியார்களை காப்பாற்றுவாரு. இதனாலதான் இவருக்கு எறிபத்த நாயனார் அப்படின்ற பேரும் வந்திருக்கு. திரு ஆனிலையப்பர் திருக்கோயில்ல அங்கேயே திருப்பணிகள் செஞ்சுட்டு வந்த ஒரு வயதான சிவனடியார் இருக்காங்க. அவங்களுடைய பேரு சிவகாமி ஆண்டார். இவங்க தவறாம எல்லா பூஜைக்கும் தேவையான பூக்களை பக்கத்துல இருக்க நந்தவனத்துல பறிச்சுட்டு வருவாங்க. இந்த பூக்களால சிவபெருமான அலங்கரிச்சு பார்த்து மகிழ்வாங்க. புரட்டாசி மாதம் நவமி அன்று இந்த கோயில்ல உற்சவ திருநாள் நடக்கும். அதனால புரட்டாசி மாதம் அஷ்டமி அன்று எல்லா வேலைகளுமே தடபுடலா நடக்கும். இதுல பூஜைக்கு தேவையான பூக்களை பறிச்சுட்டு வரணும் அப்படின்றதுக்காக சிவகாமி ஆண்டாள் பக்கத்துல இருக்க நந்தவனத்துக்கு போறாங்க. புகழ்ச்சோழ சக்கரவர்த்தி அப்படின்ற மன்னர் இந்த ஊரை நல்லாட்சி செய்து வந்தாரு. இவருடைய பட்டத்து யானை அமராவதி நதியில நீராடணும் அப்படின்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த யானை கூட யானை பாகன் நாலு வீரர்களையுமே பாதுகாப்புக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நீராடி கொண்டிருந்த பட்டத்து யானைக்கு எதிர்பாராத விதமா மதம் பிடிக்குது. அதனால ஆக்ரோஷமா அந்த வீதி முழுக்க ஓடி வந்துகிட்டே இருந்தது. இந்த வீதியில தான் சிவகாமி ஆண்டாரும் பூக்களை பறிச்சுட்டு அவங்க போய்கிட்டு இருந்தாங்க. பின்னாடி மதம் பிடிச்ச யானை ஓடி வருது அப்படின்னு சிவகாமி ஆண்டாளை எச்சரிக்கிறாங்க. ஆனா சிவகாமி ஆண்டாளுக்கு வயதானதுனால அவங்களால ஓடி ஒளிய முடியல. மதம் பிடிச்ச யானை இவங்களை தும்பிக்கையால தள்ளி விட்டுச்சு. அதனால அவங்க கையில இருந்த பூ கூட கீழே விழுந்தது. பூக்கள் எல்லாமே சேதமாச்சு. தான் கீழே விழுந்தது கூட அவங்களுக்கு வருத்தம் இல்லை. ஆனா சிவபெருமானுக்கு சாத்த வேண்டிய பூக்கள் எல்லாம் சேதமாகிடுச்சே அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டு அழுவுறாங்க.
இவங்களுடைய அழுகுரல் கேட்டு எறிபத்த நாயனார் அவருடைய பரசு ஆயுதத்தையும் எடுத்துட்டு வராரு. மதம் பிடிச்ச இந்த யானையால தான் இந்த சிவனடியாருக்கு துன்பம் அப்படின்றதுனால அந்த யானைய அவருடைய பரசுல வெட்டி வீழ்த்துறாரு. அதை தடுக்க வந்த யானை பாகன் நாலு காவலாளிகளுமே வெட்டி வீழ்த்துறாரு. இந்த சம்பவம் மன்னருடைய காதுகளுக்கு போகுது. பட்டத்து யானையையும் அஞ்சு பேரையும் யாரு கொன்னாங்க அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறார். எறிபத்த நாயனார் அரசர்கிட்ட தானே முன் வராரு. சிவனடியாரை துன்புறுத்தினது யானைய நான் தான் கொன்னேன், அதை தடுக்க வந்த அஞ்சு பேரையும் நான் தான் கொன்னேன் அப்படின்ற விஷயத்த மன்னர்கிட்ட சொல்றாரு. தான் செஞ்சது தவறு அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு. அதுக்கு மன்னிப்பும் கேட்குறாங்க. அதுக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை மனதார ஏத்துக்கிறேன் அப்படின்னும் மன்னர்கிட்ட சொல்றாரு. நான் வளர்த்த பட்டத்து யானை, அதனால அந்த தவறுக்கான தண்டனை நான் தான் அனுபவிக்கணும், அதனால என்னதான் நீங்க கொல்லணும் அப்படின்னு எறிபத்த நாயனார்கிட்ட தன்னுடைய வாளை எடுத்து கொடுக்குறாங்க அரசர். மக்களுக்கு நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிற அரசரை நான் கொல்லணுமா அப்படின்னு ரொம்பவே பதபதைச்சு போறாரு எறிபத்த நாயனார். அதனால அந்த வாளை எடுத்து தான் கழுத்துல வச்சு இந்த நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், அதனால நானே மாண்டு போறேன் அப்படின்னு தன்னுடைய உயிரை மாச்சிக்க அவர் போறாரு. அப்போதான் அசிரீரி ஒளியில சிவபெருமான் அவரை தடுக்கிறாரு. எறிபத்த நாயனாருடைய சிறப்பை உலகத்துக்கு உணர்த்தணும் அப்படின்றதுக்காக நான் செய்த திருவிளையாடல் தான் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இறந்து போன பட்டத்து யானையும் அந்த ஐந்து பேரையுமே திரும்பவும் உயிர்ப்பித்து தராங்க. பட்டத்து யானையும் சிவகாமி ஆண்டார்கிட்ட மன்னிப்பு கேட்கும் விதமா அவங்கள வணங்கிட்டு போச்சு. அங்க இருக்கிற அனைவரையுமே மனதார பாராட்டிட்டு போனாரு சிவபெருமான். எறிபத்த நாயனாருடைய குரு பூஜையானது மாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்துல நடக்குது. எறிபத்த நாயனாருடைய வரலாறுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எறிபத்த நாயனார் பட்டத்து யானையும் ஐந்து பேரையுமே கொலை பண்ணிட்டேன்ற விஷயத்த அவர் தைரியமா சொன்னாங்க. அது செய்யறது தவறாவே இருந்தாலும் அந்த தவறை ஒத்துக்கிறதுக்கான தைரியம் அவர்கிட்ட இருந்தது. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவறு செய்யறத தவிர்க்கணும். அப்படியும் மீறி நம்ம தவறு செய்தோம் அப்படின்னா செஞ்ச தவறு நான் தான் செஞ்சேன் அப்படின்ற ஒத்துக்கிற மனப்பான்மையை வளர்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.